வணக்கம். இன்றைய சிறப்புச் செய்தி. பணியில் இருப்போர் பாதிக்கப்படுவதை தடுக்க ஆசிரியர் தகுதி தேர்வில் சட்ட திருத்தம் வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க ஆசிரியர் தகுதி தேர்வில் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று கடிதம் எழுதியுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் வழங்கிய தீர்ப்பில் ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் தேர்ச்சி பெறாத பணியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் அந்த பணியில் தொடர 2 ஆண்டுகளுக்குள் டெட் தகுதியை பெற வேண்டும் என்றும், மேலும் 5 ஆண்டுகளுக்கும் குறைவான பணிக்காலம் உள்ள ஆசிரியர்கள் பணியை தொடர அனுமதிக்கப்பட்டாலும் டெட் தகுதி பெறாவிட்டால் பதவி உயர்வுக்கு தகுதியற்றவர்களாக இருப்பார்கள் என்றும் கூறியுள்ளது. தேசிய ஆசிரியர் கல்வி குழுமமானது கடந்த 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதிக்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு போன்ற புதிய தகுதி தேர்வுகளில் இருந்து ஆரம்பத்தில் விலக்கு அளித்திருந்தது. இருப்பினும் கல்வி உரிமைச் சட்டத்தில் சுப்ரீம் கோர்ட் வழங்கியுள்ள தற்போதைய தீர்ப்பு ஆசிரியர்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட விலக்கினை மீறி டெட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஆசிரியர்கள் இப்போது 2 ஆண்டுகளுக்குள் டெட் தேர்ச்சி பெற வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களின் வேலை பறிக்கப்படும். இந்த நிலை ஆசிரியர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் சிரமத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் மட்டும் ஏறத்தாழ 4 லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுகின்றனர். அதோடு அவர்கள் 2011இல் டெட் தேர்வு அறிமுகப்படுத்துவதற்கு 2011இல் டெட் தேர்வு அறிமுகப்படுத்தப்படுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே பணியில் சேர்ந்தவர்கள். இந்த ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வை முந்தைய தேதியிட்டு அமல்படுத்துவது என்பது அவர்கள் பணியில் தொடர்வதற்கும் பதவி உயர்வுக்கும் இடையூறை உருவாக்குகிறது. இது மாநிலத்தில் நிர்வாக ரீதியாக சாத்தியமற்ற ஒரு நிலைமையை உருவாக்குகிறது. பள்ளிக்கல்வி அமைப்பின் செயல்பாட்டை சீர்குலைக்கும் வகையில் கடுமையான அபாயத்தை ஏற்படுத்துகிறது. எனவே முந்தைய தேதியிட்டு இதனை அமல்படுத்துவது என்பது பெரிய அளவிலான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது நாடு முழுவதும் கண்கூடாக தெரிகிறது. எந்த மாநிலத்திலும் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான ஆசிரியர்களை மாற்றுவது சாத்தியமற்றது. கல்வி உரிமைச் சட்டத்தின் பிரிவு 23இல் தெரிவிக்கப்பட்டுள்ள குறிப்புரைகள் காரணமாக நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே இதனால் ஏற்படும் பாதிப்பு என்பது பிரிவு 21A கீழ் அரசியலமைப்பு ரீதியிலான கல்வி உரிமைக்கும் நேரடி தாக்கங்களை ஏற்படுத்தும். எனவே அதனையெல்லாம் கருத்தில் கொண்டு இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009 பிரிவு 23 மற்றும் தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் சட்டம் 1993 பிரிவு 12A ஆகியவற்றில் உள்ள உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்க மத்திய கல்வி அமைச்சகத்திற்கு அறிவுறுத்த வேண்டும். அப்போதுதான் 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி பணியில் இருந்த ஆசிரியர்கள் பாதுகாக்கப்படுவதுடன் பதவி உயர்வுகளுக்கும் தகுதி உடையவர்களாக இருப்பதையும் குழந்தைகளின் கல்வியும் பாதிக்கப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்திட முடியும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் மற்றொரு சிறப்பு செய்தியுடன் தங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.